அனைவரும் இன்பமான சேனல் லைவுக்கு வாருங்கள். ஹாய் செல்லக்குட்டி, சமத்து குட்டி, தங்க குட்டிங்களே, அனைத்து குட்டிங்களும் இன்பமான லைவுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம். அனைத்து உறவுகளும் அன்போடு வாருங்கள். அன்பு, பண்பு, பாசம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to. அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. பண்பு பாசம் மிகுந்த இன்பம். சின்ன மணி குயிலே, மெல்ல வரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நானும் தேடி போறேன். சிக்கு சிக்கு சி. இன்னைக்கு சரியான திட்டு. யாருக்கிட்ட தெரியுமா? யாருக்கிட்ட? எங்கள் மாடுசாமி தான் திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறார். குட்டு குட்டு குட்டுன்னு குட்டுறார். என் மேல் என்ன கோபமே தெரியல. நிலவுக்கு நிலவுக்கு என்னடி கோபம்? என்ன பண்ணுறது? திட்டு வாங்கி தானே ஆகணும். சரி, ஓகே. அனைத்து உறவுகளும் அன்போடு வாங்க. அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுங்க. நான் தான் லைக்கு லைக்கு லைக்குன்னு கத்திக்கிட்டே இருக்கணும். அப்படியா? அப்படியே ஆகட்டும். ஹாய் செல்லக்குட்டி, செமத்துக்குட்டி, தங்கங்களே, அனைத்து குட்டிங்களும் வாருங்கள். ஹாய் அக்கா, ஹாய் செல்லக்குட்டி, ஹாய் மணிகண்டன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்?
ஹாய், நீ நல்லா இருக்கியா? நீ சாப்பிட்டாச்சா? ஹாய் மணிகண்டன். ஹாய் குட்டிச்செல்லாம். நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நான் பாண்டிச்சேரி என்று பேசுகிறேன். அப்படியா? ஹாய், பாண்டிச்சேரியில் மீண்டும் ஒரு நண்பர். பாண்டிச்சேரி குமரகுரு அண்ணா தான் வருவார் லைவுக்கு. இப்போ நீங்களும் வந்திருக்கீங்க மணிகண்டன். ஹாய் மணிகண்டன், சூப்பர், ரொம்ப சந்தோஷம். மணிகண்டன், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to. அனைத்து உறவுகளும் அன்போடு வாருங்கள். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் எஸ்எம்கே செல்லக்குட்டி சமத்துக்குட்டி, நான் சேலத்து சிங்கக்குட்டி. ஓகேவா? நீ எந்த ஊர் குட்டி? எஸ்எம்கே, நீங்கள் எந்த ஊர் குட்டி? நீங்கள் சொல்லுங்கள் எந்த ஊருன்னு. ஹாய் செல்லங்களே, அனைத்து செல்லங்களும் அன்போடு வாங்க. நான் சைக்கிள் கடையில் வேலை செய்தேன். ஹாய் மணிகண்டன், சைக்கிள் கடையில் என்ன வேலை? சேல்ஸ்மேனா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to. அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோடு இன்பமான லைவுக்கு வாங்க. செல்லக்குட்டி சமத்து குட்டிங்களே, அனைத்து குட்டிங்களும் கமெண்ட் பண்ணி பேசுங்க. ஓகே, கமெண்ட் பண்ணி நீங்கள் பேசினா மட்டும்தான் எந்த ஊருன்னு தெரியும். பஞ்சர் ஓட்டுவது, காத்தடிக்கிறது. ஓஹோ, ஹாய் மணிகண்டன், நீங்கள் பஞ்சர் ஓட்டுறது காத்தடிக்கிறதா? சூப்பர், நல்ல வேலை தான். நான் குட்டி இல்லை, மனிதன். நீ குட்டி இல்லையா? ஆஹா, மனிதனா நீ? சொல்லவே இல்லை. எவ்வளோ பெரிய மனிதனாக இருப்பீங்க? ஹாய் எஸ்எம்கே செல்லக்குட்டி சமத்துக்குட்டி, நீங்கள் எவ்வளோ பெரிய மனிதன் சொன்னால் நான் தெரிஞ்சுக்குவேன்ல. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலை. வானத்தையும் பார்த்துட்டேன், பூமியையும் பார்த்துட்டேன். பட் ஆனால் உன்னை நான் பார்க்கலையே. நீ எப்படி இருப்ப? அழகாக இருப்பியா? நீங்கள் அழகாக பேசுகிறீங்க. நீங்கள் அழகாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா மணிகண்டன்? Thank you, ரொம்ப சந்தோஷம்.
எஸ்எம்கே மனிதன், சொல்லுங்க மனிதன். ம் எஸ்எம்கே மனிதா, சொல்லுங்க மனிதனே. ஹாய் மணிகண்டன், என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? எஸ்எம்கே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உனக்கு கண் உனக்கு கண் தெரியாது. அப்படியா? ஆஹா, கண்டுபிடிச்சிட்டீங்க போல. எப்படிங்க கண்டுபிடிக்கிறீங்க? நீங்கள் விஞ்ஞானியா? சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நானும் எல்லாத்தையும் கூட்டு வந்து உங்ககிட்ட கண் டெஸ்ட் பண்ணியிருக்கலாமே. கண்ணெல்லாம் தெரியாதவங்களுக்கெல்லாம் சரி பண்ணி விடுவீங்கல்ல, அதான். எல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறேன் இனிமேல். எல்லோரும் வாங்க, எங்கள் எஸ்எம் கேட்ட போய் கண்ணை டெஸ்ட்டு பண்ணிக்குவோம். அப்படியா எஸ்எம்கே? செல்லுக்குட்டி சமத்துக்குட்டி தங்கமே, போடு வாங்க, பாசத்தோடு வாங்க. ஹாய் பாச மலர்களே, அனைவரும் கமெண்ட் பண்ணி பேசுங்க. அப்போ தான் நீங்கள்லாம் எந்த ஊர் என்னன்னு தெரியும். யாருமே பேசாமல் அமைதியாக இருந்தால் என்னதான் பண்ணுறது? ஹாய் திருமுருகன், வாங்க திருமுருகன். எந்த ஊர் திருமுருகன்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் திருமுருகன், எந்த ஊர்? நான் குட்டி இல்லை. நீ குட்டி இல்லையா? ஆஹா, அப்ப நீ குட்டி இல்லை. சரி, அப்போ உங்க பேர் என்ன சொல்லுங்க. ஹாய் எஸ்எம்கே, உங்க பேர் என்ன? Hi Thirumurugan, welcome to. அப்பா அம்மம்மா, நானே என் நாக்கை பிடிச்சி கடிகடின்னு கடிச்சிட்டேன்டா.
ம், தின்னு. ஹேய், போ. ரோசி, வெளியே முடுக்குடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போ. ஹாய். போச்சு போச்சு. Hi hi.